தலைவா, எங்களெல்லாம் இப்படி தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே தலைவா, எங்களுக்கு இனி யாரு தலைவா இருக்கா? ஐயோ, வச்சு தொலைடா. இன்றைய தொண்டன் நாளைய தலைவன் மேடைக்கு மேல சொல்லுவீங்களே தலைவா, இந்த அடிமட்ட தொண்டனை தலைவர் ஆக்கிட்டு போயிட்டீங்களே தலைவா.
தலைவரே, இப்படி விக்கி விக்கி அழுவாதீங்க தலைவரே.
ஏண்டா?
ஏற்கனவே உங்களுக்கு ஹார்ட் ரொம்ப வீக், பிளட் பிரஷர் கூட இருக்கு,
சுகர் கம்ப்ளைண்ட் வேற இருக்கு, ஒரு பக்கம் கிட்னி வேற ஆப்சென்ட் பரவலா பேசிக்கிறானுங்க.
திடீர்னு உங்களுக்கு ஏதோ ஒன்று ஆச்சுன்னா?
ஏன் நீ தலைவர் ஆகலான்னு பாக்குறியா? சைலண்டாரா, உன்ன மாதிரி திருட்டு பசங்க இருக்கிற வரைக்கும் நான் சாகவே மாட்டேன்.
இல்ல தலைவா, உங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கட்டுமேன்னு சொன்னோம்.
ஏண்டா நானே அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல வந்திருக்கேன், ஏண்டா இருக்கிறீங்க, போங்கடா.
யா.
இன்னும் ஏமா அழுதுட்டே இருக்கீங்க? கட்சியை அனாதையை விட்டுட்டு திடீர்னு தலைவர் போயிட்டார். அவ்வளவு பெரிய பொறுப்பையே நான் ஏத்துக்கலையா? இது குடும்பம், சின்ன விஷயம் தானே. இந்த குடும்ப தலைவர் பொறுப்பை நான் ஏத்துக்க மாட்டேனா? தலைவா, எனக்கு வேற வழி தெரியலையே. என்னங்க அப்படி பாக்குறீங்க? என் மேல நம்பிக்கை இல்லையா? ஆட நேத்து நைட்டு கூட தலைவர் ஆவிக்கிட்ட பேசிட்டு இருந்தேன். டேய் தங்கமணி தங்கமணி, நீ வேற நான் வேற இல்லடா. எந்தெந்த வேலையெல்லாம் நான் பாதியில விட்டுட்டு வந்தனோ அதையெல்லாம் என்னோட ஸ்தானத்திலிருந்து நீ தாண்டா பார்க்கணும்னாரு. என்ன என்ன பண்ண சொல்றீங்க? என் மேல நம்பிக்கை இல்லைன்னா இந்த வாரம் சன் டிவி பாருங்க, தலைவரோட ஆவியே பேசும். ஆவியோட ஆசையை நிறைவேற்றாத பாவியா என்ன ஆக்கிறாதீங்க. கண்ணை துடைச்சிட்டு கண்மை பூசி நல்ல பட்டு புடவையா கட்டிட்டு வாங்க, பொட்டை வச்சு பொண்டாட்டி ஆக்கிறேன்.
ஏண்டா அவர் முன்னாடி கூனி குறுகி நின்னுகிட்டு என்ன அண்ணி அண்ணின்னு கூப்பிட்டுட்டு இருந்தவனா இப்படி பேசுற?
இத பாரு, உன்னுடைய பர்சனாலிட்டியில மயங்கி போய் நான் இங்க வந்திருக்கேன்னு தயவு செய்து தப்பா நினைக்காத. இதெல்லாம் என் கட்சிக்காகவும் கொள்கைக்காகவும் தலைவனுக்காகவும் நான் பண்ற தியாகம்.
சீ, மூடுவாயே. இப்படி எல்லாம் பேச உனக்கு எப்படி மனசு வருது? நீ ஒரு மனுஷனா? போட வெளியே, போட வெளியே,
கெட்ட நின்று பேசினா யதார்த்தமா இருந்தது, கிட்ட வந்து பேசின கொஞ்சம் கிறுகிறுன்னு இருந்தது, தொட்டு பேசிட்டேன் டோட்டலா நான் அவுட்டு. ஆமா, உண்மையிலேயே கோவத்துல தொட்டியா இல்ல அதே சாக்குல நம்மளை டச் பண்ணியா?
போ வெளியே.
வெளியே போன்னு நான் தான் சொல்லணும். ஆமா, உன் வீட்டுக்காரரு பெருந்தன்மையா தன்னுடைய சொத்து சுகத்தையெல்லாம் கட்சிக்கு எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. அவருடைய கால் செருப்பு கூட நீ சொந்தம் கொண்டாட முடியாது. ஏன்னா அதெல்லாம் அவர் உயிரோடு இருக்கும்போது யூஸ் பண்ண பொருள்கள்னு ஜனங்க பார்வைக்கு மியூசியத்தில் வைக்க போறோம். நீ ஏன் அதை பார்க்கணும்னா கூட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கிட்டு தான் பார்க்கணும். இதை பாரு, நீ இங்க இருக்கணும்னா எனக்கு நீ சொந்தமாகணும். எப்ப வச்சுக்குவோம்?
இங்க பார், நடு தெருவுல நின்னு பிச்சை எடுத்தாலே எடுப்பேனே தவிர உன்ன மாதிரி தெரு நாய்ங்களுக்கெல்லாம் நான் இறங்க மாட்டேன்டா.
Subash, நான் என் மனசை விட்டு உன்கிட்ட ஒன்னு கேட்டுட்டு போலான்னு வந்திருக்கேன். உன் மனசு பூரா சாவித்திரி இருக்கிற மாதிரி என் மனசு பூரா நீ தான் இருக்க. காலம் பூரா உன் கூடவே இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்காக நான் கேட்க போறது காதல் பிச்சை இல்ல. உன் மனசுக்குள்ள ஒரு மூலையில எனக்காக ஒரு சின்ன இடம்.
அனிதா,
நான் கேட்டதை நீ எனக்கு தருவியா?
இல்ல.
ப்ளீஸ்.